December 21 Sirakadikkaasaiயில் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்கு வெளியே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, ஓ ரோஹிணி மட்டும் இல்லைன்னா அவங்க அண்ணெல்லாம் ஒன்றுமே செய்யாமல் சும்மா தான் இருப்பாங்க. அப்போ பார்த்து அங்கே தூரத்துலேருந்து ரோஹிணி மனோஜ் இவங்களை தேடி வராங்க. உடனே ரவி நம்ம பேசுனது கேட்டிருப்பானோ அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, எவ்வளோ மீட்டர் வரைக்கும் கேட்கணும்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் கேட்டிருக்காது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து ரவி கிட்ட கேட்குறாங்க, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்காங்க, பாத்தியா அப்பா எப்படி சொல்லிட்டாங்கன்னு, நீ எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்காங்க. உடனே ரவி சொல்கிறாங்க, என்னது நான் ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்கவும் அதுக்கு மனோஜ், ஆமாம் நீ உங்கள் மாமனார்கிட்ட கேட்க வேண்டியதானே, மாமனார் சொத்துலாம் உனக்கு தானே அப்படிங்கிறாங்க. உடனே ரவி, என்னைய போய் அவர்கிட்ட அடமானம் வைக்க சொல்கிறியா, அவர்கிட்டலாம் நான் கேட்கவே மாட்டேன், அவரே எனக்கு பிளாங்க் செக் கொடுத்தாரு, அதை கூட நான் வேண்டான்னு சொல்லிட்டேன் அப்படின்னோடனே ஸ்ருதி ஆமாம் என்னையே வந்து திட்டினாங்க அப்படிங்கவும் அதுக்கு உடனே ரோஹிணி கேட்குறாங்க, அப்போது நாளைக்கு நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறனாலும் உங்கள் மாமா கிட்டே போய் கேட்க மாட்டீங்களா அப்படின்னோடனே அதுக்கு ரவி, ஆகா நான் கேட்க மாட்டேன், என்னோட சொந்த முயற்சினால தான் நான் கேட்பேன், நான் போய் அவர்கிட்ட கேட்டால் அவர் என்ன நினைப்பார், எனக்கு இதுக்கு கூட வழி இல்லைன்னு நினச்சிக்கிட மாட்டார், அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவும் என்ன ஸ்ருதி இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு ஸ்ருதியை பார்த்து ரோஹிணி கேட்காங்க. உடனே ஸ்ருதி, நான் சொல்கிறேன் அவர் கரெக்டாக தான் பேசியிருக்காங்க, அப்புறம் இதை ரவி பேசுகிறத பார்த்தா எனக்கு ப்ரௌடாக தான் இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்கணும், எது வந்து நானே போய் என்னோடய பேரண்ட்ஸ்கிட்ட கேட்க மாட்டேன், ஏன்னா அது அவங்க விருப்பம், அவங்களுக்கு தரணும்னா தரட்டும், தரலனாலும் எனக்கு கவலையே கிடையாது, நான் ஒரே பொண்ணு தான் நானே போய் கேட்டால் நீங்கள் இப்போ மாமா கிட்டே போகும்போது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், அதே மாதிரி தான் நம்ம பொண்ணு இப்படி கேட்காலேன்னு அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், எப்படினாலும் அது எனக்கு தானே, எப்போ தரணும்னு அவங்களுக்கு தெரியும், அவங்களா தரும்போது தான் நல்லது, தரலனாலும் எனக்கு ஓகே அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ், அப்போ நீங்கள் எனக்காக யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டீங்கன்னா ஓ கேட்கக்கூட மாட்டீங்க அப்படின்னோடனே அதுக்கு ரவி, ஆமாம் என்னாலலாம் கேட்க முடியாதுடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் ரொம்ப சீப்பாக பேசுகிறாங்க, இந்த மாதிரி மந்த்லி சேலரி வாங்குறவங்க கூட பிறந்தது ஏன் தப்பு தான், அந்த வீட்டில் வந்து பிறந்தது ஏன் தப்பு தான், நான் வந்து முன்னேறணும்னு நினைக்கேன், உங்களுக்குலாம் பிடிக்கல பொறாமை அப்படின்னு சொல்லிட்டு வா ரோஹிணி நம்ம வேறு ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கூட்டிகிட்டு போய் வீட்டுக்குள்ளே இருந்து பேசுகிறாங்க. பாத்தியா நான் முன்னேறது யாருக்குமே பிடிக்கல, ஒரு சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டேங்காங்க அப்படின்னு சொன்னோன்னு அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, என்னதான் கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நம்ம வளர்றதை பார்த்து பொறாம தான் படுவாங்க, நம்ம எப்படியாவது இந்த வீட்டை வாங்கணும் இந்த மாதிரி ரோஹிணி சொன்னோன்னா அதுக்கு மனோஜ் உங்கள் அப்பா கிட்ட நீ கேட்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, நீயே பாரு நம்ம இந்த ஒரு வீடு வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இப்போ எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இதே மாதிரி தான் இப்போ ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது நான் கேட்டால் என்ன நினைப்பாங்க, வெளியே வந்ததுக்கப்புறம் அது எல்லாம் நமக்கு தானே, இப்போ நம்மளே இந்த வீட்டை நம்ம முயற்சியால் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ், ஆமாம் நான் டீலர்ஸ்ட்டெல்லாம் பேசி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி எப்படியாவது நம்ம ப்ராஃபிட் வாங்கி நம்ம எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுகிறேன் சதீஷ் சார்ட்ட அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணியும் இந்த கடல் அலை மாதிரி நம்ம ஓயாமல் உழைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா முத்துவும் மீனாவும் அந்த ஸ்விம்மிங் பூல் இருந்ததில்ல, அது பக்கத்தில் இருந்து தண்ணியை மாற்றி மாற்றி கோரி கோரி போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து ட்ரெஸ்லாம் நினச்சி சரி போதும் போதும் வா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. மீனாட்ட கேட்குறாங்க, முத்து இந்த மாதிரி ஒரு வீடு உனக்கு வாங்கன்னு ஆசையா அப்படின்னு கேட்காங்க. உடனே அதுக்கு மீனா சொல்கிறாங்க, எனக்கெலாம் இந்த மாதிரி ஆசையே கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து நான் இது மாதிரி வாங்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சும்மா சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனாட்ட உனக்கு எப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு வந்து வீடுனா பெருசாக இருக்கணும், அந்த மேலே வந்து பால்கனி மாதிரி இருக்கும், இந்த தண்ணி ஓப்பனாக இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கணுங்காங்க. உடனே முத்தான் பாட்டி வீடு மாதிரி, ஆமாம் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு முத்து நம்ம வயசான காலத்துக்கு அப்புறம் நம்ம பிள்ளை பேரம்பத்தியெல்லாம் செட்டில் பண்ணிட்டு நம்ம அங்கே போய் இருந்துக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அப்போ எங்கள் அம்மா இங்கே இருப்பாங்களே அப்படின்னோடனே முத்து உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு எப்போவோ நடக்கிறதுக்கு இவங்க இப்போவே பிளான் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த கனடா மேன் மனோஜோட எக்ஸ் லவர் ஃபோன் பண்ணி நாளைக்கு காலையில் 7:30 என்னை பிக்கப் பண்ண வாங்கங்காங்க. உடனே முத்து உங்கள் பிளேட் வரும்போது நான் அங்கே இருப்பேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மீனா வாங்க காலையிலே போகணும்ல தூங்க போகணுன்னு, அதெல்லாம் கிடையாது கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி ரவி ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ரவி சாப்பிட்டுட்டு நடக்கணும் அப்படின்ட்டு நடக்காங்க. பின்னாடியே ஸ்ருதி இழுத்துட்டு நடக்காங்க. உடனே ஸ்ருதி நீ நடக்க நீ என்னையும் இழுத்துட்டு போகிற, எதுக்கு இங்கே நடக்கணும், பக்கத்தில் தான் நம்ம வீட்டுக்கு பீச் இருக்குது, அங்கே போய் நடப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே ரவி அப்படியே முழிச்சிட்டு ஆஹா அதெல்லாம் வேண்டாம் சேஃப் கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி அதெல்லாம் ஒன்றும் இல்லை வா போகலாம் அப்படிங்கிறாங்க. உடனே ரவி அப்படிலாம் போகக்கூடாது, ஏதாவது பிரச்சனை வந்துட்டுனா அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு ஸ்ருதி நீ தான் இருக்கல நீ ஃபைட் பண்ண மாட்டியா அப்படிங்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாங்க, இந்த serial இதுக்கெல்லாம் டப்பிங் பேசி பேசி அங்கே நடக்கிற மாதிரியே இங்கேயும் நடக்கிற மாதிரி யோசிக்காத, நிஜத்தில் அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, எனக்காக ரிஸ்க் எடுக்க மாட்டியா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வா நம்ம உள்ளே போ அப்படின்னு ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு என்ன ஸ்ருதி அப்படின்னு கேட்கும். அதுக்கு ஸ்ருதி நீலாம் வேஸ்ட்டுடா அப்படின்னு கேட்காங்க. உடனே நானா வேஸ்ட்டு அப்படின்னு ரொமான்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு உடனே ஸ்ருதி என்ன ரொமான்ஸா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவி கேட்காங்க, நமக்கும் இந்த மாதிரி ஒரு வீடு வேணும்ல அப்படின்னோடனே அதுக்கு ஸ்ருதி எனக்கு இந்த மாதிரி வீடுலாம் ஆசையே கிடையாது, எனக்கு அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய வீடு இருக்குல்ல, அதுக்கு நடுவில் நம்ம வீடு வேணும், இது சிங்கிளாக இருக்குது, சின்ன வயசுலேயே எங்கள் பேரண்ட்ஸ் இந்த மாதிரி தான் வீடு வச்சுருக்காங்க, இந்த மாதிரி இருந்து நான் வளர்ந்துட்டேன், இப்போ அவங்க இது எனக்கு தான், அப்படியா இருந்தாலுமே நாளைக்கு அதை நான் ரெண்ட்டுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் வாங்கி இருப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரவி நீ சொல்லு அப்படின்னு கேட்டால் எனக்கு எப்படி சொல்ல முடியும், இப்போ எங்கள் அப்பா எப்படி சொன்னாங்க, எங்கள் அம்மாவுக்கு தான் அந்த சொத்துன்னு சொன்னாங்களா அந்த மாதிரி தான் உனக்கு தான் அது தெரியும், நீ தான் வந்து டெசிஷன் எடுக்கணும், நான்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், உன்னோட விருப்பம் தான் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி அப்படிலாம் கிடையாது, உனக்கும் எல்லாத்தையும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது, நீயும் சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு ரவி அதெல்லாம் எப்போவோ நடக்கிறது, இப்போ நம்ம பேசுவோம், உனக்கு இந்த குளிருது அலை சவுண்டு கேட்க உனக்கு ஏதாவது தோணலையா அப்படின்னு ஓடி போய் கதவை மூடிட்டு வராங்க. உடனே ஸ்ருதி அதுக்கு எனக்கு இப்போ தூங்கணும்னு தோணுது. உடனே ரவி என்னது தூங்கணுமா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அதோட முடியுது.
அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணி அவங்க ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ரோஹிணியை வேகமாக வந்து விஜயை இழுத்துட்டு போகிறாங்க வெளியே. என்ன நீ என்கிட்டே ஏமாற்றிட்டேன்னு, நீ உன் ஃப்ரெண்டு வித்யாட்ட தான் பேசியிருக்க, ஆனால் உங்கள் மாமாட்ட பேசினேன்னு நீ என்கிட்டே ஏமாற்றிட்டேன்னு அப்படின்னு தர தரன்னு ரோஹிணி இழுத்து கொண்டு போய் அந்த ஸ்விம்மிங் பூலில் தள்ளுறாங்க. வேண்டாண்டி வேண்டாண்டிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கனவு போல் ரோஹிணி கனவுல வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு கத்திட்டு அப்படியே பக்கத்தில் இந்த மனோஜை தள்ளி விட்டுட்டு மனோஜ் இவங்க கத்துறது பார்த்துட்டு என்னடா அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணி ரோஹிணி ஹெல்ப் பண்ணுன்னு ரோஹிணி அப்படியே பார்த்துட்டு இது வீடு தானா, என்ன ரோஹிணி உனக்கு இப்போ அடிக்கடி கனவு வருது அப்படிங்கிறோடனே அதுக்கு ரோஹிணி புது இடம்ல அந்த மாதிரி வந்துட்டு அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் ஒழுங்கா படு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து வந்து காலையிலே அந்த கனடா மேம் இருக்காங்களா அவங்கள பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. இந்த தடவை எவ்வளோ நாள் மேம் இருப்பீங்க அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு அவங்க போன தடவையே வேலை முடிஞ்சிருக்கணும், ஒரு ஃப்ராடுங்க என்கிட்ட காசை அடித்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே எவ்வளோன்னு கேட்டோம், 30 லட்சம்னு. 30 லட்சமா அப்படிங்கிறாங்க. இதோட இன்னைக்கு சீன் முடிஞ்சிடுது.